உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு, ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி அம்மாபட்டினம் மணமேல்குடி பகுதியில் பள்ளிவாசல்ல வந்து இந்த மெஹராஜனுடைய உணவை தயாரித்து அந்த மக்களுக்கு விநியோகம் செய்யும் பொழுது அந்த உணவை பெறக்கூடிய மக்கள் வந்து ஒரு டோக்கன் கொடுத்து இந்த டோக்கனை காட்டி உணவை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு செட்டப்பை அதன் பள்ளி நிர்வாகம் ஏற்பாடு செய்திருக்கும் பொழுது ஒரு பெண்மணி என்ன பண்றாங்கன்னு சொன்னா அந்த டோக்கனை ஜெராக்ஸ் எடுத்து அதை வந்து அந்த ஜெராக்ஸை கொடுத்து உணவு வாங்கிக்கிறதுக்காக வந்து நிக்கிறாங்க. அது அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், அந்த பள்ளிவாச பள்ளிவாசல நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் பிடிச்சி எப்படி இந்த மாதிரியான போலி வேலையை நீங்க செய்ய போச்சுன்னு சொல்லி வெறுமனே பேசி விட்டுருந்தா இந்த வீடியோ நம்ம போட்டிருக்க மாட்டோம். ஆனா அந்த பெண்மணியை கடுமையான முறையில தாக்கி அந்த பெண்ணுடைய இஜாபையெல்லாம் பிடித்து இழுத்து ஒரு மாதிரி இன்னைக்கு வந்து முஸ்லிம்கள் சொன்னாலே ஒரு முகம் சுளிக்கிற மாதிரியான ஒரு மாதிரியா ஒரு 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 வீடியோ வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. என்னடா இது பள்ளிவாசல்ல அது முஸ்லிம்கள் செஞ்ச ஒரு விஷயத்த இஸ்லாமியா இருக்கக்கூடியவர்கள் பேசணுமா அப்படின்னு சொல்லி ஒரு விதமான ஒரு கேள்வி. சரி, இது சம்பந்தமா அந்த பகுதியில இருக்கக்கூடிய மற்ற மக்கள் இதை கண்டிச்சு ஏதாவது வீடியோ போடுறாங்களான்னு பார்த்தா அந்த வீடியோ நமக்கு பெரிய ஒரு கொந்தளிப்பு, இவ்வளவு ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்துது. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு காரியத்தை அங்க இருக்கக்கூடிய சிலர் சிலர்னே வச்சுக்கிருவோம், தெரியாத்தனமாவே பண்ணிட்டாங்கன்னு சொன்னாலும் அது எவ்வளவு பெரிய மோசமான செயல். அதை வன்மையா கண்டிச்சு அதை செய்தவர்களை கடுமையான முறையில நடவடிக்கை எடுத்து அல்லது வந்து அவர்களுடைய அட்லீஸ்ட் அவர்கிட்ட அவரோட மன்னிப்பாவது கேட்க வச்சிருப்பாங்கன்னு பார்த்தா அது அந்த சம்பவத்தை சம் பற்றி அந்த பள்ளிவாசல்ல சார்ந்த அல்லது பக்கத்து பகுதியை சார்ந்தவர்கள் வீடியோ போடுறாங்க. எப்படி போடுறாங்கன்னா, அந்த பெண் பண்ணது முதல்ல தவறு, ஏதோ இந்த மாதிரியான சில தப்பு நடந்து போச்சு அப்படின்னு ஒரு சப்ப கட்டக்கூடிய காரியத்தை ஒரு ஒரு விஷயத்த போடுறாங்க. நான் கேட்கிறோம், கொஞ்சமாவது உங்களுக்கு வந்து மனசாட்சி இருந்தா இந்த அந்த பெண் என்ன தப்பு செஞ்சாங்க? பல கோடி மோசடி பண்ணாங்களா? தப்பு தான். அது மாதிரியான ஏமாற்று வேலை செய்வது தவறு தான், மறுக்கவே இல்லை. உணவுக்காக ஒரு போலியா வந்து அந்த உணவு டோக்கனை வந்து ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க. அதற்காக அந்த பெண்ணை போட்டு நீங்க படுத்துற பாடு இருக்கு. ஏன் இதே மாதிரி இன்னைக்கு தமிழகத்துல அல்லது மத்த பகுதியில் பள்ளிவாசல்ல மோசடி நடத்தக்கூடிய நிர்வாகிகள் யாரும் கிடையாதா? ஏன் வக்பு சொத்தை எத்தனையோ பெரும் பண முதலைகள் ஆட்டையை போட்டுக்கிட்டு அதை வந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு உண்டு கொளிச்சுட்டு இருக்கிறாங்களே, அந்த மாதிரி ஆட்கள் யாரும் கிடையாதா? அப்ப அவங்கள நீங்க இப்படித்தான் டீல் பண்ணீங்களா?
அப்ப யாருமே இல்ல, ஒரு பராதியா அல்லது வந்து ஒரு அனாதையாக தனியாக நினைச்சுன்னா அவர்கள் மீது நான் எப்படி வேணா நம்ம வந்து வன்முறையை கட்டவிழ்க்கலான்ற இந்த கேடுகட்ட சிந்தனை இஸ்லாம் அடியோடு குளித்து குளித்தோண்டு புதைக்கதாச்சு. ஏன் தவறு செஞ்சுட்டாங்க, ஆனா அந்த தவறு செஞ்ச எல்லாரையுமே இதே மாதிரி நீ பாக்குறியா? பல லட்சங்கள் பல கோடான கோடி வக்பு சொத்துக்களை இன்னைக்கு ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறாங்களே. பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யக்கூடிய இந்த பள்ளியை நான் சொல்லல, பொதுவா சொல்றேன். பள்ளியை நிர்வாகம் செய்யக்கூடிய எத்தனை நிர்வாகம் நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களே வந்து பள்ளிவாசலுடைய பொருளாதாரத்தை வந்து மோசடி பண்ணியிருக்கிறாங்களே. அப்ப அந்த மாதிரி மோசடி செஞ்சவங்க எல்லாம் இந்த பெண்ணை வந்து இப்படி ஒரு ஒரு கடுமையான முறையில தாக்குதலுக்கு உள்ளாக்குனவங்க இப்படிதான் நீங்க அணுகுவீங்களா? இப்படிதான் மத்தவங்களை நீங்க பாப்பீங்களா? இப்ப தனியா ஒரு நபர் ஒரு பெண் சிக்கிடுச்சுன்னு சொன்னா அவர் வலிவரா வலியவரா இருந்தா அவர்கள் மீது உங்க அடக்குமுறையை நீங்க கட்ட விழுப்பீங்களா? இன்னைக்கு ஏ ஆர் ரஹ்மான் எதிர்த்து ஏ ஆர் ரஹ்மான் சங்கிகளால வலதுசாரி சிந்தனையாளர்களால் இன்னைக்கு எதிர்த்த எதிர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒண்ணுமில்ல, பிபிசி பிபிசி நியூஸ்க்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார். என்ன பேட்டி கொடுக்கிறாரு? அதுல ப பலவிதமான செய்தியை சொல்றார். அதுல கடந்த எட்டு ஆண்டு காலமாக உங்களுடைய பங்களிப்பு இல்லைன்னு சொல்லும் பொழுது நான் ஒதுக்கப்படுறேன், நான் புறக்கணிக்கப்படுறேன். நான் புறக்கணிக்கப்படுறதுக்கான காரணம் நான் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாத்தை சேர்ந்த இஸ்லாத்தை வாழ்வியல் நெறியாக பின்பற்றக்கூடியவனா இருக்கிறேன் அப்படின்னு அவர் பதில் சொல்றார். இது மாதிரியான ஏராளமான சம்பவங்கள் நம்ம எடுத்து சொல்லலாம். அப்போ ஒரு சிறுபான்மையினா இருக்கிறான்னு சொல்றதுனால தானே இன்றைக்கு ஒதுக்கப்படுறாரு. இன்னைக்கு ஏ ஆர் ரஹ்மான் எதிர்க்கப்படுறதுக்கான காரணம் என்ன? அவர் என்னதான் பெரிய ஆஸ்கார் விருது வாங்கியிருந்தாலும் அவர் செய்யறது சரியா தப்பா நம்ம அதுக்குள்ள போகல. ஒரு நபர் எளியவரா இருந்தா அவர்களை வந்து நசுக்கக்கூடிய வேலையைத்தானே இன்னைக்கு பாசிச பாஜகவும் பண்ணுது. அதே காரியம் அதே மாதிரியான விஷயத்தா தானே இன்னைக்கு நீங்களும் கையில் எடுத்து அந்த அம்மா வலியவரா இருக்கிறாங்க, செய்தது தவறு தான், அதை மறுக்கவே முடியாது, நூறு சதவீதம் தவறு தான். ஆனால் அவங்க எளியவரா இருக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காகத்தானே இவ்வளவு அடக்குமுறை. இது இது வெக்கமா ஒரு ஒரு அசிங்கப்பட வேணாமா? இது எப்படிப்பா இஸ்லாத்தை இஸ்லாம் இஸ்லாமியர்கள் செஞ்ச தவிர இஸ்லாமியர்கள் பத்தி பேசலாமானா? அப்படிப்பட்ட மார்க்கம் நமக்கு கற்றுத்தரல. நம்ம பாஜக சித்தாந்தத்தை பின்பற்றுறோமா? அவன மாதிரி அயோக்கிய வேலையை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இது அவங்க கையில் எடுத்திருக்கிறான். என்ன பெரிய கொடுமைனா, எத்தனையோ வந்து கொடூரங்கள், எத்தனையோ சம்பவங்கள் பெண்களுக்கு எதிராக, அதுவும் குறிப்பாக சமீபத்துல கூட ஒரு பெண் மாடு மேய்க்க சென்ற அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்படுறாங்க. அந்த பெண்ணுக்காக பாஜக குரல் கொடுத்துருச்சா? அது மாதிரி எத்தனையோ இஸ்லாமிய பெண்கள், ஏன் ஒண்ணும் இல்ல, பல்கிஸ் பானு குஜராத்ல வந்து நடந்த அந்த கலவரத்தா கலவரத்துல அந்த பெண்ணுடைய பல தடவை பேசப்பட்ட செய்தி தான். ஆனாலும் அவ்வளவு கொடூரமாக அந்த பெண் சித்திரவதைப்பட்டு சின்ன சின்னாபின்னமாக்கப்பட்ட அந்த நிகழ்வுக்காக பாஜக குரல் கொடுத்துருச்சா? மாறாக அவன் என்ன பண்ணான், பாஜக காரன் ஒரு தப்பு செஞ்சுட்டா அந்த தப்ப அவன் ஆதரிக்கக்கூடியவனா தான் இருப்பான். ஏன் அவன் எத்தனையோ சம்பவங்களை பாக்குறோம், எத்தனையோ நிகழ்வுகளை பார்க்கிறோம். இந்த பல்கிஸ் பானுடைய அந்த வழக்குல கூட விடுதலை செய்யப்பட்ட அந்த கயவர்களை வச்சு கொண்டாடினா, இனிப்பு கொடுத்து கொண்டாடினா. அதே மாதிரி ஆசிஃபா என்ற அந்த பெண் சின்னஞ்சிறிய அந்த பச்சிலம் குழந்தைய சின்னாபின்னமாக்கிய கயவர்களை வந்து விடுதலை செய்ய சொல்லி தேசிய கொடியை எடுத்துக்கிட்டு ஊர்வலம் போனான். அந்த மாதிரி இஸ்லாம் கற்றுத்தரல. செய்தது யாராக இருந்தாலும் நபிகளார் சொன்னாங்களா இல்லையா, என் மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் அவளுக்கும் நான் இஸ்லாம் சொல்லப்படக்கூடிய தண்டனையை நிறைவேற்றுவேன்னு சொன்னாங்க. அவ இஸ்லாமியர்கள் செஞ்சுட்டாங்க, ஒரு மசூதி நிர்வாகத்துக்குள்ள செஞ்சுட்டாங்க, அதனால அது சரியாயிருமா, அதை பத்தி பேசாம இருக்கணுமான்ற நிலையெல்லாம் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரவே இல்லை. அப்ப இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு செயல். இது மாதிரியான செயலை செஞ்சவங்களை வன்மையா கண்டிக்கணும். அவர்கள் உடனடியாக அந்த பெண்ணிடத்துல போய் மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டது மட்டுமல்லாம அவங்க எல்லாம் பள்ளி நிர்வாகத்துல இருந்தாங்கன்னா உடனே நடவடிக்கை எடுக்கணும். அவர்கள் மீது கடுமையான முறையில ஏது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிகழ்வு, அதை வீடியோ எடுத்து அதையும் சமூக வலைதளங்கள்ல போடுறாங்கன்னா அப்ப எங்க இருந்து உங்களுக்கு இந்த மாதிரியான நிலையெல்லாம் வருது? இஸ்லாம் இப்படித்தான் கத்து தருதா? வலியவர்களிடத்துல இப்படித்தான் நீங்க வலியவரிடத்திலும் எளியவரிடத்திலும் இப்படித்தான் நடக்கணும். நமக்கு கேட்டு தப்பே செய்திருக்கட்டுமே, எப்படிப்பட்ட மார்க்கம்? அண்ணலம் அண்ணலம் பெருமகனார் மஸ்ஜித் நபவியில இருக்கிறாங்க, பள்ளிவாசல் இருக்கிறாங்க. ஒரு கிராமவாசி பள்ளிவாசலுக்குள்ள வந்து சிறுநீர் கழிக்கிறார். இதை விட பெரிய ஒரு மோசமான ஒரு பாவமான ஒரு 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 மோச கெட்ட ஒரு காரியம் இருக்க முடியுமா? தான் வணங்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல்ல, இறைவனுடைய ஆலயத்துல, புனிதமிக்க ஆலயத்துல வந்து ஒருத்தர் சிறுநீர் கழிக்கிறாருன்னா நபிகளார் அதை எப்படி அணுகுனாங்க? அடிக்க போறாங்க நபித்தோழர்களா, நபிகளார் அதை கண்டிக்கிறாங்க. இருங்க இருங்க, அவர் அவருடைய தேவையை, இயற்கை தேவையை முடித்து பூர்த்தி செஞ்சிட்டோம். செஞ்சு முடிச்ச உடனே நபிகளார் என்ன பண்ணாங்க தெரியுமா? யாரெல்லாம் அடிக்க போனாங்களோ அதுல அவர்களுக்கு கட்டளையிடுறாங்க, ஒரு வாளி தண்ணியை கொண்டு போய் அவர் கழித்த சிறுநீர் மீது ஊத்தி விடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு ஆலோசனை சொன்ன அறிவுரை சொன்னாங்க, உபதேசம் செய்தார்கள். இப்படிதான் கத்து தருது இஸ்லாம். அப்ப நீங்க இன்னைக்கு பண்ண இந்த காரியத்தால வெட்கப்படணும். இஸ்லாமிய சமூகத்துல இந்த மாதிரியும் அறிவியலினர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி வெட்கப்பட்டு வேதனைப்படணும். அதே நேரத்துல அதை வன்மையாக கண்டிக்கவும் செய்யணும். ஏன்னா இதை கண்டிக்கலன்னா இன்னைக்கு இதை கையில யார் எடுத்திருக்கிறானா? பாஜக கையில எடுத்திருக்கிறான். என்னமோ முஸ்லிம்களுடைய அல்லது பெண்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கிற மாதிரி அவ வந்து இன்னைக்கு வந்து அவ அறிக்கை கொடுக்கறதும், அவ லெட்டர் பேட்ல வந்து கண்டன அறிக்கையை தெரிவிக்கிறதும், பிரஸ் மீட் கொடுக்கறதும், இதெல்லாம் வந்து ஆடு நினையுதேன்னு ஓன அழுத கதைன்னு சொல்லுவாங்க. அதை விட மோசமான நிலை இன்னைக்கு அவன் கையில் எடுக்கிறான்னா கையில் எடுப்பதற்கான காரணகர்த்தாகவும் நாம இருக்கிறோம். இது மாதிரியான செயல்களை எல்லாம் தயவு செய்து சிந்திங்க. பள்ளி நிர்வாகம்னா என்ன? இப்படி யாராவது தப்பு செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா உணவு தானே, ஒரு அற்பமான உணவுக்கு தானே வந்து நின்னுட்டாங்க, அதை கொடுத்து அனுப்பி அந்த அம்மாக்கு ஒரு நல்ல முறையில அறிவுரை சொல்லி அனுப்புற அனுப்புறத அனுப்புறதை விட்டுட்டு இந்த மாதிரியான வன் செயல்கள் எல்லாம் கையில் எடுத்து பண்ணோம்னா இஸ்லாம் பிற மக்களால் நேசிக்கப்படுறதை விட்டுட்டு இஸ்லாம் கேள்விக்குறியாக்கப்படக்கூடிய நிலையாக பார்க்கப்படும். ஏன் செய்யறது இஸ்லாம், இஸ்லாம் அதை கத்துத்தரல, இஸ்லாம் அதை வன்மையாக கண்டிக்கிறது அப்படின்னாலும் செய்யக்கூடியவர்களுடைய நிலையை வைத்துத்தான் வெளி உலகத்துல பார்க்கப்படும். அதனால நல்லா சிந்திச்சுக்கிறங்க. நாம் இன்றைக்கு பாசிச பாஜகவால் சங்கி வயரா வகையறாக்களால் இன்றைக்கு நாம் ஒடுக்கப்படுகிறோம் பல மாநிலங்கள்னு சொன்னா அவன் சிறுபான்மையன், அவன் வலியவன், அவன் எளியவன் தான். அதே மாதிரியான ஒரு காரியத்தை தான் இன்றைக்கு அந்த அம்மாபட்டினத்துல உணவுக்காக வந்த பெண் மீதும் சுமத்த அஹ், நிர்ப அந்த பெண்ணை வந்து நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறீங்க. சிந்திச்சு செயல்படுவோம். இதன் மூலமாக இது மாதிரி காரியத்தை நாம உண்மையா கண்டிக்கலன்னு சொன்னா இந்த காவி கையவர்கள் உள்ள வந்து அவ இதுல வந்து எதையாவது செய்யலாமான்னு சொல்லி சி- திட்டமிடுவா. அதற்கு ஒரு காலம் நாம் இடம் கொடுத்துடவே கூடாது என்பதை இந்த நேரத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.